ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஏப்ரல் பதினேழாம் தேதி புதன்கிழமை. இந்த நாள் உங்கள் எல்லாருக்கும் இனிய நாளாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். இன்றைக்கி பாக்யலட்சுமி சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு இப்போ பார்த்துடலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா அமிர்தா அவங்க அம்மா வந்து பாட்டியை சமாதானப்படுத்துறதுக்காக வந்து வராங்க. அப்போ பாட்டி வந்து சொல்கிறாங்க, அதுக்குள்ளார அமிர்தா வந்து உங்ககிட்ட விஷயத்த சொல்லிட்டாளா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நானே வந்து கவனித்தேன். நீங்கள் வந்து மாப்பிள்ளைக்கிட்டையும் அமிர்தாட்டையும் பேசும்போது நீங்கள் வந்து உங்களோட முகமே சரியில்லை, அதை வச்சு நானே கவனித்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏங்க நீங்களே சொல்லுங்கள், குழந்தை பெற்றுக்கோங்கன்னு சொல்கிறது தப்பா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. கிடையாதும்மா, கிடையவே கிடையாது. நீங்கள் பெரியவங்க, எல்லாத்தையும் யோசிச்சு தான் நீங்கள் வந்து சொல்லியிருக்கீங்க. நானுமே அமிர்தாட்ட வந்து எப்போலேருந்து இந்த விஷயத்த வந்து சொல்லிட்டு இருக்கேன், உனக்குன்னு ஒரு குழந்தை வேணும், அப்போ தான் இந்த குடும்பத்துக்கும் உனக்கும் ஒரு பிடிப்பு இருக்கும் அப்படின்ற மாதிரி நான் வந்து சொல்லிட்டு தான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதில் அமிர்தாக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை, அவளுமே குழந்தை பெற்றுக்கிறதுல விருப்பமாக தான் இருக்கா. ஆனால் வந்து மாப்பிள்ளை தான் இப்போதைக்கு வேணான்னு சொல்லி சொல்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே பாட்டி வந்து சொல்கிறாங்க, அவன் அப்படிதாங்க சொல்லுவான், ஆனால் அதுக்காக அப்படியே நம்ம விட்டுற முடியுமா? இப்பையும் நான் சொல்கிறேன், நிலா மேலே எல்லாருக்கும் அன்பு இருக்குது, பாசம் இருக்குது, இந்த அக்கறைலாம் மாற போகிறது கிடையாது. ஆனால் அதே சமயம் இவங்களுக்குன்னு இன்னொரு குழந்தை பெற்றுக்கிறதுல என்னங்க தப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து பாட்டி வந்து சொல்கிறாங்க. கண்டிப்பாக இதை பற்றி நானுமே மாப்பிள்ளை கிட்ட வந்து பேசுகிறேம்மா, அமிர்தாக்கு அமிர்தாக்கும் இதில் விருப்பம் தான் அப்படின்றதையும் நான் வந்து சொல்கிறேன். நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்க, கூடி சீக்கிரம் உங்கள் விருப்பப்படியே ஒரு பேரனையோ பேத்தியோ அவங்க பெற்று கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி இவங்க சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக வந்து எழில் வந்து வந்துடுறாரு. எழில் வந்ததுமே நேரமாயிடுச்சாம்மா, கிளம்பலாமா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. கிளம்பலாம் தம்பி அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே அமிர்தா வந்து நிலாவை கூட்டிகிட்டு வராங்க. அமிர்தாட்ட வந்து சொல்கிறாங்க, பெரியவங்க என்ன சொல்கிறாங்களோ அந்த மாதிரி கேட்டு நடந்துக்கோ அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே பாட்டிக்கு வந்து ஆஹா பரவாயில்லையே அப்படின்ற மாதிரி ஆகிடுது. அதே சமயம் எழிலுக்கும் வந்து என்னன்றது புரிஞ்சு போயிடுது. இப்போ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா வந்து பழனிசாமி வந்து ஹோட்டலுக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்து வராரு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பாட்டியும் அவங்க அக்காவும் வந்து ஹாலில் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ வந்து பழனிசாமி வந்து அவர் பாட்டிக்கு அவர் வந்து உள்ளே போக போகிறாரு. உடனே அவங்க அம்மா வந்து இங்கே வாடா, எங்கடா போகிற, வந்து உட்காரு அப்படின்றாங்க. அவர் ஒரு கனவு உலகத்திலேயே இருக்காருங்க. இதை தான் வந்து ஜீரணிச்சிக்க முடியல, வேற எதுவுமே கிடையாது. இதை தான் நம்மளால் ஏற்றுக்க முடியல. அவர் அப்படியே கனவு கண்டுட்டே இருக்காரு. உடனே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து அவங்க அக்கா அம்மாலாம் கேட்குறாங்க, இந்த மாதிரி வந்து பாக்யாவுக்கு வந்து பணத்தை கொடுத்துட்டியா, பாக்யா வந்து பாத்தியா, எப்படி இருக்கா அப்படின்ற மாதிரிலாம் கேட்குறாங்க. முந்தின நாள் தான் பார்த்தாங்க, இப்போ எப்படி இருக்கான்னு கேட்குறாங்க. உடனே அதெல்லாம் நல்லா இருக்காங்க, பணத்தை கொடுத்தம்மா, அவங்க வாங்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. நான் தான் அப்பயே சொன்னல அப்படின்ற மாதிரி உடனே ரெண்டு பேரும் அப்படியே ஊடகமாக சிரிக்கிறாங்க. அப்போ பார்த்து வீட்டில் வந்து வேலை செய்கிறவங்க வந்து வராங்க. வந்ததுமே வந்து அவங்க அக்கா வந்து கேட்குறாங்க, மார்க்கெட்லேருந்து என்னெல்லாம் வாங்கிட்டு வந்த அப்படின்னு கேட்டுட்டு தேங்காயோட விலைலாம் கேட்குறாங்க. அவங்க ரேட்டு சொன்னதும் இங்கே இவ்வளோ விலையா, அடுத்ததெல்லாம் தேங்காயெல்லாம் எதுவும் வாங்க வேண்டாம், ஊர்லேருந்து நானே கொடுத்து வர்றேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அவங்க அக்கா அப்படி சொன்னதும் உடனே வந்து பழனிசாமி வந்து சொல்கிறாரு, அன்புக்கு எதுக்குக்கா விலை பேசுகிற அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாரு. என்ன இவன் வளர்றான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னதும் உடனே அந்த வேலை செய்கிறவங்க அவங்க உள்ளே போனதுக்கப்புறம் சரிடா இப்போ நீ என்னதான் நினச்சிட்டு இருக்க, ஏதோ நீ பாட்டுக்கு ஒரு உலகத்தில் வந்து இருக்க, சொல்லு பாக்யா வீட்டில் வந்து கல்யாணத்தை பற்றி பேசிடலாமா அப்படின்ற மாதிரி பாட்டி வந்து கேட்குறாங்க. உடனே வந்து நான் தான் முதலே சொன்னேன்லம்மா, நானாக எப்போ சொல்கிறேனோ அப்போ பேசுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அப்படின்றாங்க. பார்க்கலாம் நீயும் எத்தனை நாள் தான் கண்ணாமூச்சி ஆடுவேன்னு சொல்லிட்டு, எங்கே உனக்கு அதில் விருப்பம் இல்லைன்னு சொல்லு பார்ப்போம் அப்படின்னதும் அப்படி சொல்ல முடியாது, இருந்தாலும் இப்போ அந்த பேச்சு வந்து வேண்டாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு அவர் உள்ளே போயிடுறாரு. உடனே வந்து பார்க்கலாம் பார்க்கலாம் என்ன தான் பண்ணுறான் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி இவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. அங்கே வந்து ரெஸ்டாரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த செல்வி அராஜகம் வேற தாங்க முடியல. சும்மா சும்மா பாக்யாவை பார்த்து சிரிச்சுட்டே இருக்காங்க. பாக்யா வந்து வேலையில தான் ஃபுல்லாக கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் கோயிலில் வந்து திருவிழா போட்டிருக்காங்க. அதனால அங்கே வந்து கூட்டம் இருக்கிறதுனால ஹோட்டல்லையும் இப்போ வந்து கூட்டத்தை எதிர்பார்க்கலாம். இப்போ பார்க்கிங் ரெடி பண்ணதுக்கப்புறம் இப்போ கொஞ்சம் ஆளுங்கெல்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால இப்போ கொஞ்சம் சேர்த்து சமைக்கலாம் இன்னைக்கு அப்படின்ற மாதிரி அங்கே இருக்கிறவங்களுக்குலாம் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்ருக்காங்க. இந்த செல்வி மட்டும் வந்து வெங்காயம் வாங்கணும், தக்காளி வாங்கணும் இதெல்லாம் சொல்லும்போது ஆ சரிக்கா சரிக்கான்னு ஒரு மாதிரி சிரிச்சுட்டே இருக்காங்க. உடனே வந்து ஏய் நான் இவ்வளோ தூரம் சொல்லிட்டு இருக்கேன், இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு ஒரு நோட் எடுத்து நீ இதெல்லாம் எழுத மாட்டியா, ஏதாவது விட்டுற போகுது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க பாக்யா. அதெல்லாம் ஒன்றும் விடாதுக்கா. அப்புறம்க்கா அப்புறம் என்ன சமாச்சாரம், பழனிசாமி அண்ணன் வந்துட்டு போனாரு, இப்பெல்லாம் உன் முகத்துல வந்து ஒரு பிரகாசம் தெரியுதே அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. என்ன சொல்ற நீ அப்படின்றாங்க. ஒன்றும் இல்லைக்கா நிஜமாதான். அப்புறம் பழனிசாமி என்ன ஏதாவது சொன்னாரா, அவரோட கண்ணை பார்த்தியா நீ, அவரோட கண்ணு வந்து ஏதோ சொல்ல வர்ற மாதிரி இல்லை அப்படின்றாங்க. உடனே வந்து பாக்யா சொல்றாங்க, எனக்கு தலைக்கு மேலே வேலை இருக்குது, இதில் அவரோட கண்ணை பார்க்கறதுலலாம் எனக்கு வந்து எந்த நேரமும் கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. என்னக்கா நீ இப்படி சொல்கிற, நான் சொன்னால் நீ புரிஞ்சுக்கவே மாட்டேன்றேன்றாங்க. அதுக்குள்ளார வந்து கஸ்டமர் வந்துடுறாங்க. உடனே வந்து அவங்கள வந்து கவனிக்க போகிறாங்க செல்வி. அதுக்கப்புறம் அவங்க பில்லு கொடுத்துட்டு அவங்க போனதுக்கப்புறம் மறுபடியும் இந்த செல்வி வந்து பாக்யாட்டுக்கு வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஏன்டி சும்மா சும்மா பார்த்து சிரிச்சிட்டு இருக்க, உனக்கு என்ன பைத்தியமாக பிடிச்சிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அக்கா சொல்லுக்கா, உன் முகத்தில் திடீர்னு ஒரு கலை வந்துருச்சுக்கா அப்படின்றாங்க. என்ன கலை, கல்யாண கலையா செல்வி அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு தான் கேட்கணும்னு தோணுது. பாக்யா வந்து என்ன சொல்ற நீ அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. நிஜமாதான்க்கா உன் முகத்துல ஒரு பிரகாசம் தெரியுதுக்கா, திடீர்னு வந்து நீ ரொம்ப அழகா ஆயிட்டக்கா, உன் முகத்துல ஒரு கலை வந்துருச்சுக்கா அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஃப்ராங்காக சொல்லணும்னா ஃப்ரெண்ட்ஸ், இந்த காலத்தில் வந்து மேரேஜ் ஏஜில் இருக்கிற பிள்ளைங்களுக்கே கூட, காலேஜ் படிச்சுட்டு கல்யாணத்துக்கு ரெடியாக இருக்கிற பொண்ணுங்களுக்கே கூட இந்த மாதிரியெல்லாம் பேசுகிறது வந்து இப்போல்லாம் பிடிக்கிறதே கிடையாது. இப்போல்லாம் ரொம்ப யதார்த்தமாக எடுத்துக்கிட்டு அந்த ஒரு லைஃப்ன்றதையே லீட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க செல்வி வந்து என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வந்து களை வந்துடுச்சு, உன் முகத்தில் வெக்கம் வந்துடுச்சு, அது வந்துடுச்சு, இது வந்துடுச்சுன்னு சொல்லும்போது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சிரிப்பு தான் வருது. இதை பற்றி வேறு எதுவும் நம்ம வந்து கமெண்ட் பண்ண வேண்டாம். ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உடனே வந்து நீங்கள் மறுமணத்துக்கு எதிராக இருக்கீங்களா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அப்படியெல்லாம் கிடையாது. ஒரு மெச்சூர்டாக காட்டணுன்றதை மட்டும்தான் மறுபடியுமே நான் இங்கே வந்து சொல்ல விரும்புகிறேன். இப்போ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பாக்யா வந்து செல்வியை திட்டி அனுப்பிடுறாங்க. உனக்கு வேறு வேலையே இல்லையா, பேசாமல் உள்ளே போ அப்படின்ற மாதிரி திட்டி அனுப்பிச்சி வச்சிடுறாங்க.
அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்மளோட யங் சூப்பர் ஸ்டார் கோபி வந்து க்ளவுட்ஸ் கிச்சனில் இருக்காரு. அப்போ ராதிகா வந்து வராங்க. அங்கே வந்து ஒர்க்கெல்லாம் முடிஞ்சுட்டு எல்லாரும் ஒர்க்கர்ஸ்லாம் கிளம்புறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்காங்க. அப்புறம் இவங்க வந்ததும் என்ன what is sweet surprise baby, நீங்கள் வந்திருக்க அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. இல்லை கோபி, எனக்கு இப்போ தான் ஒர்க் முடிஞ்சது, சரி உங்களுக்கும் கரெக்டாக ஒர்க் முடிகிற டைம் தான், சரி ரெண்டு பேரும் ஒன்றா வீட்டுக்கு போயிடலான்னு சொல்லிட்டு தான் இங்கே வந்தேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சரி அப்போ ஒன்று பண்ணலாம், நம்ம இங்கேயே சாப்பிட்டு போயிடலாம், இரு நான் போய் செஃப்ட்டை வந்துட்டு சொல்லிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கோபி வந்து போகிறாரு. ஷெஷ்வான் ஃப்ரைட் ரைஸ் வந்து செஞ்சு வாங்கிட்டு வராரு. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் உட்காந்து சாப்பிட்றாங்க. நான் ஊட்டுறேன் நான் ஊட்டுறேன் அப்படின்றாரு. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், இது வந்து ஒர்க் பிளேஸு, இங்கெல்லாம் அந்த மாதிரிலாம் ஒன்றும் வேணாம், கொடுங்க நானே சாப்பிட்றேன் அப்படின்ற மாதிரி வந்து ராதிகா வந்து சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த செஃப் வந்து வீட்டுக்கு கிளம்புறதுக்காக சொல்கிறதுக்கு வராரு. உடனே வந்து கோபி வந்து சொல்கிறாங்க, செஃப் நாளைக்கு வந்து வந்துடுவீங்கல்ல, எதுக்கும் உங்களோட வீட்டு அட்ரஸ் வந்து கொடுங்க, நீங்கள் வரலன்னா வந்து தேடுறதுக்குன்னு கிடையாது, உங்களோட இன்ஃபர்மேஷன் எல்லாமே என்கிட்ட இருக்கட்டும், புரியுதுங்களா, நாளைக்கு டைமுக்கு வந்துடுங்க, don't take delay அப்படின்ற மாதிரிலாம் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து அனுப்புகிறாரு. பாத்தியா பேபி, இப்போ நான் கரெக்டாக வந்து டீல் பண்ணுறேன்ல ஒர்க்கர்ஸ் கிட்டலாம் அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. ஆமாம் ஆமாம் அப்படின்ற மாதிரி ராதிகா வந்து சொல்லிடுறாங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா எழில் வந்து அமிர்தா அவங்க அம்மாவை கொண்டு போய் விட போகிறாரு இல்லையா, அவங்கள வந்து வழியில் நிப்பாட்ட சொல்கிறாங்க அமிர்தா அவங்க அம்மா. அதுக்கப்புறம் வந்து என்னம்மா விஷயம், எதனால வீட்லேயே சொல்லியிருக்கலாமே அப்படின்னு எழில் வந்து கேட்குறாரு. இல்லைப்பா அதை வீட்டில் வச்சு பேச முடியாது, இங்கே தான் வச்சு பேசணும். அமிர்தா வந்து ஒரு விஷயத்த வந்து சொன்னா, இந்த மாதிரி வந்து பாட்டி வந்து உங்கள் ரெண்டு பேருக்கும் ஒரு குழந்தை வேணும்னு சொல்கிறாங்களாமே அப்படின்னதும், ஆமாம் ஆனால் அதுக்கு வந்து நான் வந்து பதிலை வந்து சொல்லிட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதை பற்றி வீட்டில் நிறைய பேசியாச்சு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அவங்க சொல்கிறதுல எந்த தப்புமே கிடையாது, நீங்கள் வந்து புரிஞ்சுக்கோங்க, உங்கள் ரெண்டு பேருக்கும் ஒரு குழந்தை வேணும், அமிர்தாக்கு க ஒரு குழந்தை ரெண்டாவது பிறந்தாதான் இந்த வீட்டுக்கும் அவளுக்கும் ஒரு பிடிப்பு இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து யோசிக்கிறாங்க. உடனே வந்து எழில் வந்து சொல்கிறாங்க, பாட்டி சொல்கிறதுலையோ இப்போ நீங்கள் சொல்கிறதுலையோ நீங்கள் பதட்டப்படுறதுலையோ இல்லை அமிர்தாவோட ஆசையிலையோ எந்த தப்புமே கிடையாது. ஆனால் நான் வந்து நிலாவை பற்றி யோசிக்கிறேன், நிலாவோட எதிர்காலத்தை பற்றி யோசிக்கிறேன், அதனால் ரெண்டாவது குழந்தை அப்படின்றது வந்து இப்போதைக்கு வேணாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாரு. அப்போ நீங்கள் ரெண்டாவது குழந்தைய பெற்றுக்க மாட்டீங்களா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க அமிர்தா அவங்க அம்மா. நான் அப்படி சொல்லலையே, எதுவாக இருந்தாலும் நானும் அமிர்தாவும் முடிவெடுக்கிறோன்னு தானே சொல்கிறேன். இப்போ நீங்கள் எல்லாரும் கொடுக்குற ஒரு ப்ரெஷர்னால முடிவெடுக்க வேண்டாம், அதனால் ஒரு அவசரப்பட்டு எந்த டிசிஷனும் எடுக்க வேண்டாம் அப்படின்ற மாதிரி வந்து நான் யோசிக்கிறேன். அதனால நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, இதனால் பாட்டி வந்து எங்கள் மேலே கோவமாகவே இருப்பாங்க அப்படின்ற மாதிரிலாம் நினைக்காதீங்க, என் பாட்டியை வந்து நான் சமாதானப்படுத்திக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லி இவங்களை சமாதானப்படுத்தி ஊருக்கு வந்து அனுப்பிச்சி வச்சிடுறாரு. அதுக்கப்புறம் வண்டி ஏற்றி விட்டுட்டு வராரு. அப்போ வந்து தாத்தாவும் பாட்டியும் வீட்டில் வந்து டிவி பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எழில் வந்து அப்படியே கொஞ்சம் லைட்டாக அந்த கோவத்தோட வந்து மேலே போ போகிறாரு. அப்போ வந்து தாத்தா வந்து கூப்பிட்டு கேட்குறாங்க, என்னப்பா பஸ் ஏற்றி விட்டுட்டே அப்படின்னதும், ஏற்றி விட்டுட்டேன் தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு, அப்புறம் பாட்டி நீங்கள் வந்து அமிர்தா அவங்க அம்மாட்ட வந்து குழந்தைய பற்றி பேசுனீங்களா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
உடனே வந்து பாட்டிக்கு வந்து கோவம் வருது. சொல்லுங்க பாட்டி அப்படின்னு சொல்லி கேட்குறாரு எழில். உடனே பாட்டி வந்து ஓ அதையும் வந்து சொல்லிட்டாங்களா, என்ன உங்கள் குடும்பத்திலேயே எல்லாரும் இப்படி தான் இருப்பாங்களா, ஏதாவது சொன்னால் உடனே உடனே வந்து அதை ஒன்றுக்கு ரெண்டாக வந்து உங்ககிட்ட சொல்லிடுறாங்க அப்படின்றாங்க. உடனே எழில் வந்து சொல்கிறாங்க, அவங்கெல்லாம் அந்த மாதிரி எதுவுமே சொல்லவே இல்லை, அவங்களும் வந்து குழந்தைய பெற்றுக்கணும் அப்படின்ற மாதிரி நீங்கள் சொன்னதுக்கு தான் சப்போர்ட் பண்ணாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே பாட்டிக்கு வந்து சந்தோஷமாயிடுது, ஆஹா பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சரியாக தானே சொல்லியிருக்காங்க அப்படின்றாங்க. பாட்டி இதை பற்றி நான் வந்து ஏற்கனவே உங்ககிட்ட வந்து நிறைய வந்து பேசிட்டேன், ஆனால் நீங்கள் தான் வந்து புரிஞ்சிக்க மாட்டேன்றீங்க. தயவு செஞ்சு இன்னொரு குழந்தை அப்படின்ற விஷயத்தை பற்றி இனிமேல் நீங்கள் வந்து அமிர்தாட்டியோ அவங்க அம்மாட்டையோ யார்கிட்டையும் வந்து பேசாதீங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படின்னா இந்த வீட்டில் வந்து நான் எதுவுமே சொல்லாமல் உரமாக உட்காந்துக்கணும் அப்படிதானே அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் இல்லை பாட்டி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேருக்குள்ளார ஒரு கான்வர்சேஷனோட அப்படியே வந்து தொடரும் போட்டுட்டு நாளைன்னு காட்டுறாங்கங்க. அதில் தான் ஹைலைட்டே என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ராதிகா வாந்தி எடுத்துட்டாங்க. உடனே வந்து நம்ம கோபிக்கு வர பயம் வந்துடுது. ராதிகா வந்து என்ன, ஏன்னா இன்றைக்கே வந்து சொல்கிறாங்க இந்த மாதிரி கொஞ்சம் டயர்டாக இருக்குது, உடம்பெல்லாம் ஒரு மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ராதிகா வந்து வாமிட் வேற பண்ணிடுறாங்க. உடனே வந்து பேபி நீ வந்து வாமிட் பண்ணுற, வந்து டயர்டாக இருக்குன்னு வேற சொல்கிற, எனக்கு வந்து என்னமோ பயமாக இருக்குது, வந்து ஹாஸ்பிட்டல் போகலாமா அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாரு. உடனே ராதிகா ஒரு முறை முறைக்கிறாங்க. இப்படி ஒரு ப்ரமோவோட இன்னைக்கு வந்து முடிச்சிருக்காங்க. நம்மளோட பாக்யலட்சுமியில் எதிர்பாராததை எதிர்பாருங்கன்னு சொல்லிட்டு இறந்து போனவர்லாம் உயிரோட வரும்போது வந்து ராதிகா வந்து ப்ரெக்னென்ட் ஆகிறாங்க அப்படின்றதுல எந்த ஒரு ஆச்சரியமும் இல்லையே. டைரக்டர் நினச்சா எப்படி வேணால் எடுப்பார் இல்லையா? பார்க்கலாம், இது உண்மையாக இருந்ததுன்னா என்ன நடக்கும்னு சொல்லிட்டு யோசிக்க கூட முடியல. பார்க்கலாம், ஆனால் வந்து அப்படி இருக்காதுன்ற மாதிரி நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் செஷனில் சொல்லுங்கள். தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனலை இப்பயே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.